ச்சே, தலை ரொம்ப வலிக்குது.
ஐயோ அம்மா, என்ன போனோடனே வந்துட்டீங்க?
ஆமாம்மா, போன வேலை ஒன்றும் நடக்கல, அதான் வந்துட்டேன்.
சரிங்கம்மா, உட்காருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஹலோ அம்மா.
சொல்லுமா.
அம்மா, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு காசு வேணும். நான் லோன் கேட்டிருந்தேன், அங்கேயும் கிடைக்கல. நீ ஒரு 5 லட்சம் தாம்மா.
ஏம்மா நீ இருக்க பணம் காசெல்லாம் உனக்கு தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா, மாப்பிள்ளை தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காருல, அப்புறம் எதுக்கு நீ போய் பிஸ்னஸ் பண்ற?
நான் கல்யாணம் கேட்டேனாம்மா?
உமா நீ கேட்கல தான் நாங்கள் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். இனிமேல் நீயாச்சும் உன் வீட்டுக்காராச்சு. ஃபோனை கட் பண்ணு. அம்மா போய் இப்படி பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே. சரி போய் நம்ம டீயை கொடுத்துட்டு என்னன்னு கேட்போம். அம்மா இந்தாங்க டீ. அம்மா நான் என் வீடு வரையும் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேம்மா. அம்மா.
சொல்லுங்கம்மா.
அம்மா நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. இந்த நகையை கொண்டு போய் விற்றோ நீங்கள் அடமானம் வச்சோ உங்கள் பிஸ்னஸ்க்கு வச்சுக்கோங்கம்மா. என்னால் முடிஞ்சது இவ்வளோதான்.
வேண்டாம்மா, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நகையெல்லாம் சேர்த்துருப்பீங்க, அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறீங்களே.
கஷ்டப்பட்டு சேர்த்தேந்தாம்மா. இதெல்லாம் யாருக்காக? எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா எதுவும் கிடையாது. உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு இதை கொடுத்து உதவுறது தப்பே இல்லை. இதெல்லாம் நான் அந்த வீட்டில் வேலை பார்த்து வேலைக்காரியாக இருந்து சம்பாரிச்சதுதாம்மா. இதை உங்களுக்கு கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லைம்மா. நீங்கள் என்னை ஒரு மனுஷராக மதித்து இதை வாங்கிக்கங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. நான் எங்கள் அம்மாட்ட பணம் கொடுன்னு கேட்டப்போ கூட எங்கள் அம்மா இனிமேல் ஃபோனே பண்ணாதன்னு திட்டிட்டாங்கம்மா. ஆனால் நீங்கள் என்னை உங்கள் மகளாக நினச்சி இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க. நான் சீக்கிரமாகவே மீட்டு கொடுத்துட்றேம்மா.
எனக்கு கொடுக்கறதுக்காக நீங்கள் எங்கேயும் கடை வாங்கியோ இல்லை லோன் போட்டோ இதை திருப்பி தர வேண்டாம்மா. உங்களால் எப்போ முடியுதோ அப்போ கொடுத்தா போதும், சரிங்களா?